வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் நற்செய்திகளை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இதற்கு முந்தைய பதிவில் அநிர்வசனீயம் என்றால் என்ன என்று ஒரு பதிவினை வெளியிட்டிருந்தேன். இன்றைய தலைப்பு அநிர்வசனீயம் பகுதி இரண்டு மற்றும் நிறைவு பகுதி. எது ஒன்று வார்த்தைகளால் வசனங்களினால் விளங்கப்படுத்த முடியாமல் இருக்கின்றதோ, ஆனால் ஆராய்ந்து பார்க்கத்தக்கதாய் இருக்கின்றதோ அதனை அநிர்வசனீயம் என்று கூறினார்கள். அநிர்வசனீயம் என்றால் இல்லாதது என்று பொருள் கொள்ளக்கூடாது, விளக்கம் கூற இயலாதது அல்லது ஆராயத்தக்கது என்று பொருள் கொள்ள வேண்டும். நம்முடைய புலன் அறிவிற்கு அப்பாற்பட்டு சூட்சுமமாயிருக்கும் பல்வேறு விடயங்கள் அநிர்வசனீயம் என்று கூறப்படுகிறது. இன்றைய பதிவு முந்தைய பதிவின் தொடர்ச்சி மற்றும் நிறைவு பகுதி. முந்தைய பதிவில் வள்ளுவரும் கூட ஒரு விடயத்தை கூறி இது ஆராய்ந்து பார்க்கத்தக்கது, அதாவது அநிர்வசனீயம் என்று கூறியிருக்கின்றார் என்று சொல்லியிருந்தேன். அது என்ன விடயம் என்றும் அதற்கான குறளையும் இன்றைய பதிவில் பார்ப்போம். திருக்குறளில் அழுக்காறாமை என்ற அதிகாரத்தின் கீழ் பத்து குறள்கள் மூலம் அழுக்காறு, அதாவது பொறாமை என்பது தீய பண்பு, தவிர்க்கப்பட வேண்டிய பண்பு என்பதனை வலியுறுத்தி அடுக்கடுக்காக குறள்களை கூறத் துவங்கி முதல் எட்டு குறள்களில் விளக்கங்களை கூறிவிட்டு ஒன்பதாவது குறளில் ஒரு வினாவினை வள்ளுவர் எழுப்புகின்றார். வள்ளுவர் கூறிய அந்த விடயம் என்ன, அது எந்த குறளில் வருகின்றது என்பதை பார்ப்பதற்கு முன்பாக ஒரு சில விடயங்களை உங்களுடன் பகிர விரும்புகிறேன். பொறாமை மனம் உடையவனிடம் செல்வம் முதலியன சென்று சேராது. பொறாமையற்ற செம்மை மனம் உடையவனிடம் செல்வம் முதலியன சென்று சேரும் என்பது பொது விதி. எனவே எதன் மீதும் எவர் மீதும் பொறாமை கொள்ளாதீர்கள். அது தீங்காக முடியும், நன்மையை ஒருபோதும் தராது என்பதனை முதல் எட்டு குறள்களில் ஆணித்தரமாக கூறி வந்த வள்ளுவரின் கண் முன்பாக விதி விலக்காக சில சமூக காட்சிகள் தெரிகின்றன. அதாவது, பொறாமை எண்ணம் கொண்டவன் செல்வச் செழிப்புடன் சிறப்பாக வாழ்வதையும், பொறாமை எண்ணம் துளியும் இல்லாத நேர்மையாளன் வறுமையில் வாடுவதையும் உலகில் காண்கின்றார் வள்ளுவர்.
இது முன்னர் கூறப்பட்ட பொறாமை குற்றம் என்ற பொது விதிக்கு முரணாக இருக்கின்றதே. இவ்வாறு விதிவிலக்காக சிலர் வாழ்வதற்கு என்ன காரணம் என்ற கேள்வியை வள்ளுவரே எழுப்பி அதற்குரிய விடையாக நினைக்கப்படும் என்று குறளை முடித்து வைக்கின்றார். நினைக்கப்படும் என்றால் ஆராய்ந்து பார்க்கத்தக்கது என்று பொருளே தவிர என்னவென்று யோசிக்க வேண்டும் அல்லது என்னவென்று தெரியவில்லை என்று பொருள் அல்ல. ஆனால் சிலர் இதனை திரித்து வள்ளுவராலேயே விடை கூற முடியவில்லை என்று விளக்கம் கூறி வருகின்றார்கள். இது முற்றிலும் தவறான விளக்கம். தற்போது அந்த குறளை கூறி அதன் பொருளையும் விளக்குகின்றேன். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும் என்பது அந்த குறள். அவ்விய நெஞ்சத்தான் என்பவன் யார்? மனத்தில் பொறாமை குணம் நிரம்ப பெற்றவன் என்பது இதன் பொருள். ஆக்கமும் என்றால் நன்மைகள், உயர்வுகள், சிறப்புக்கள், வளம் என்று பொருள். செவ்வியான் என்பவன் யார்? செம்மையான மனத்தை உடைய நேர்மையாளன் என்பது இதன் பொருள். அதாவது மனத்தில் பொறாமை குணம் துளியும் இல்லாதவன் என்பது இதன் பொருள். கேடும் என்று குறளில் வருவது வறுமை முதலிய துன்பங்களை குறிக்கின்றது என்று புரிந்து கொள்ள வேண்டும். விதி விலக்காக பொறாமை குணம் உடையவன் நன்றாக வளமாக வாழ்வதையும் செம்மை மனம் உடையவன் துன்பப்படுவதையும் பார்க்கின்றார் வள்ளுவர். உலகில் இவ்வாறு நிகழ்வதைக் கண்ட மக்கள் அனைவரும் பொறாமை குணம்தான் சிறப்பானதோ என்று கருதி பொறாமை உடையவர்களாக மாறிவிட்டால் என்ன செய்வது என்று சிந்தித்த வள்ளுவர் குறளை நினைக்கப்படும் என்ற காரணத்தை கூறி முடித்து வைத்தார். நினைக்கப்படும் என்றால் இயல்பில் இவ்வாறு நிகழ வாய்ப்பே இல்லை. ஒருவேளை நிகழ்ந்தால் அது குறித்து நாம் நுட்பமாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். ஆராய்தல் என்றால் யார் ஆராய்வது? எதனை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஆராய்வது? சான்றோர்கள் ஆராய்வார்கள். ஊழ் என்ற விதியினை அடிப்படையாக கொண்டு ஆராய்வார்கள் என்று கூறுகிறார். இந்த குறளுக்கு அற்புதமான உரை எழுதிய பரிமேலழகர் நினைக்கப்படும் என்பதற்கு ஆராயத்தக்கது என்று கூறிவிட்டு முந்தைய பிறவிகளில் ஈட்டிய பல வினைகள் தற்போதைய பிறவியில் ஊழ் வினையாக வந்திருக்கலாம் என்று கூறுகிறார். இந்த விளக்கம் கூட முடிந்த முடிவு அல்ல, ஆனால் சற்று பொருத்தமான விளக்கமாக இருக்கின்றது. சுருக்கமாகச் சொன்னால், இன்றைய உலகில் நல்லவனாக நேர்மையாக வாழ்பவன் துன்பப்படுகின்றான். தீயவனாக அறமீறல்களில் ஈடுபடுபவன் செல்வந்தனாக வலம் வருகின்றான். இதை நாம் கண்முன்னே காண்கின்றோம். உடனே நமக்கு ஒரு குழப்பம் வந்து விடுகிறது.
நாம் ஏன் நல்லவனாக நேர்மையாக அறத்தின் வழியில் நின்று வாழ வேண்டும்? இந்த கேள்வியும் நமக்குள் எழுந்து விடுகிறது. உடனே அறமீறல்கள் செய்வதே இன்பத்திற்கான வழி என்று முடிவும் செய்து விடுகின்றோம். இது முற்றிலும் தவறான முடிவு என்பதை மனத்தில் இருத்திக் கொள்ளுங்கள். இது தவறான முடிவு என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் வள்ளுவர் நினைக்கப்படும் என்ற வார்த்தையை போட்டு குறளை முடித்திருக்கின்றார். தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்ற வினை கொள்கையை ஏற்பவர்கள் வாழ்க்கையில் துன்பங்களை சந்தித்தாலும் ஒருபோதும் தவறான பாதையை தேர்வு செய்து வாழ மாட்டார்கள். ஊழ் என்ற விதி நம் காட்சிக்கு தெரியாத ஒரு சூட்சம பொருள். எனவே அது ஆராய்ந்து உணரப்பட வேண்டிய ஒன்று என்பதினால் இதனை வார்த்தைகளால் விளங்கப்படுத்தி கூற இயலாது. இது அனிர்வசனீயம் என்று புரிந்து கொண்ட வள்ளுவர் நினைக்கப்படும் என்று குறளை முடித்து வைத்தார். அதாவது ஊழ் என்று ஒன்று உண்டு, நாம் பல பிறவிகளில் அதை ஈட்டி வைத்திருக்கின்றோம். இவ்வாறு ஈட்டிய வினைகள் நம்மை தேடி வந்து அடைந்தே தீரும். எவர் ஒருவரும் இதிலிருந்து தப்பித்துச் செல்லவே இயலாது. இதை அனுபவத்தால் மட்டுமே உணர இயலும் என்கின்றார் வள்ளுவர். எனவே இன்று நம் கண்முன்னே தெரிகின்ற விதி விலக்கு காட்சிகளை இறுக பற்றி கொண்டு தவறான முடிவுகளுக்குள் பயணித்து விடக்கூடாது என்று கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் விதி விலக்குகளை விதியாக கருதக்கூடாது என்றும் கேட்டுக்கொள்கிறேன். பட்டினத்தார் வாழ்வில் நிகழ்ந்த ஒரு சம்பவத்தை கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்ய விரும்புகிறேன். பட்டினத்தார் ஒரு ஆகச்சிறந்த துறவி என்பது அனைவருக்குமே தெரியும். தன்னுடைய கோடிக்கணக்கான சொத்துக்களை எல்லாம் ஒரே நொடியில் துறந்து துறவரம் பூண்டவர் அவர். அவர் துறவு மேற்கொண்டு இறை சிந்தனையில் அறம் பிறழாமல் வாழ்ந்து வந்தார். ஒரு முறை ஒரு ஆலயத்தில் அவர் ஆழ்ந்த தியானத்தில் சிவ யோகத்தில் இருந்த பொழுது அந்த வழியாக திருடர்கள் சிலர் வந்தார்கள். அவர்கள் சற்று முன்பாகத்தான் அரண்மனையில் புகுந்து பொருட்களையெல்லாம் கொள்ளையடித்து கொண்டு வந்திருந்தார்கள். அவைகளில் ஒன்று மிகவும் மதிப்பு வாய்ந்த முத்து மாலை. அரசியார் தினமும் விரும்பி அணியும் மிகவும் மதிப்பு மிக்கது அந்த முத்து மாலை. அரண்மனையில் திருடு நடந்ததை அறிந்த அரசன் வெகுண்டெழுந்து திருடர்களை பிடித்து வர கட்டளையிட்டான். குறிப்பாக அந்த முத்து மாலையை கைப்பற்றி வாருங்கள் என்றான் அரசன். படை வீரர்கள் நாலா திசையிலும் திருடர்களை பிடிப்பதற்காக புறப்பட்டார்கள். பல கட்ட தேடுதல் வேட்டைகளுக்கு பிறகு படை வீரர்கள் திருடர்களை நெருங்கிவிட்டார்கள். படை வீரர்கள் தங்களை நெருங்கிவிட்டதை உணர்ந்த திருடர்கள் தப்பிக்கும் பொருட்டு கையில் இருந்த விலை உயர்ந்த முத்து மாலையை ஆலயத்தில் தியான நிலையில் இருந்த பட்டினத்தார் மீது வீசிவிட்டு சென்று விட்டார்கள்.
அதாவது தேடி வரும் படை வீரர்கள் இந்த ஆண்டி பண்டாரத்தை குற்றவாளி அல்லது திருடன் என்று கருதி கைது செய்யட்டும் என்பது அவர்களுடைய நோக்கம். திருடர்களால் வீசப்பட்ட அந்த முத்து மாலையும் மிகச் சரியாக பட்டினத்தாரின் கழுத்தில் விழுந்தும் விட்டது. ஆழ்ந்த சிவயோகத்தில் இருந்த பட்டினத்தாருக்கு புறத்தே நடந்த விடயம் எதுவுமே தெரியாது. அவர் தொடர் தியானத்தில் மூழ்கியிருந்தார். திருடர்கள் தங்கள் திட்டம் நிறைவேறிவிட்டது என்று கருதி கையில் கிடைத்த பிற பொருட்களுடன் தலைமறைவாகிவிட்டார்கள். சற்று நேரத்தில் படை வீரர்களும் அங்கு வந்து சேர்ந்தார்கள். அவர்களின் பார்வையில் பட்டினத்தார் பட்டார். படை வீரர்களுக்கு இவர்தான் பட்டினத்தார் என்றெல்லாம் தெரியாது. அவர்களுடைய நோக்கமெல்லாம் எப்படியாவது முத்து மாலையை கைப்பற்றுவது, திருடர்களை பிடிப்பது என்பதில்தான் நிலைத்திருந்தது. படை வீரர்கள் பட்டினத்தாரின் கழுத்தில் இருந்த முத்து மாலையை கண்டவுடன் இவன்தான் திருடன் என்று முடிவு செய்து அவரை கைது செய்து அரசன் முன்பாக கொண்டு சென்று நிறுத்தினார்கள். நடந்த திருட்டுக்கும் தனக்கும் துளியும் சம்பந்தம் இல்லை, நான் ஒரு பரதேசி என்று எவ்வளவோ விளக்கி கூறினாலும் பட்டினத்தாரின் கூற்றை அரசனும் ஏற்கவில்லை, அவையோரும் ஏற்கவில்லை. மிக மிக தைரியமாக அரண்மனைக்குள் புகுந்து அரசியாரின் முத்து மாலையையே களவாடிய இந்த பரதேசியை கழுமரத்தில் ஏற்றி கொலை செய்யுங்கள் என்று ஆணையிட்டான் அரசன். இந்த நிலையில் பட்டினத்தார் பாடிய பாடல் ஒன்றுதான் நம்முடைய இன்றைய பதிவுக்கு மிக பொருத்தமான பாடலாக அமைகிறது. பழவினை ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பதை உறுதி செய்கின்றது அந்த பாடல். முதலில் அந்த பாடலை பார்ப்போம். என் செயலாவது யாதொன்றுமில்லை, இனி தெய்வ உன் செயல் என்று உணரப்பெற்றேன். ஏன் இந்த ஊனெடுத்த பின் செய்த தீவினை யாதொன்றுமில்லை, பிறப்பதற்கு முன் செய்த தீவினையோ இங்கு என் முன் வந்து மூண்டதுவே என்று பட்டினத்தார் பாடியவுடன் கழுமரம் தீப்பற்றி எரிந்தது. அரசனும் பட்டினத்தார் திருடன் அல்ல என்பதையும் உணர்ந்தான் என்பது வரலாறு. எனவே அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் அநிர்வசநீயம் என்றும் விதி விலக்கை விதியாக்கக் கூடாது என்றும் கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.